அமாவாசையும் பௌர்ணமியும். பொதுவாக அமாவாசை அன்று பிறப்பவர்களுக்கு சந்திரனும் சூரியனும் சேர்ந்தே இருக்கும். அப்படி அமாவாசையில் பிறந்தவர்கள் எந்த காரியத்தை செய்தாலும் அவர்கள் ரகசியமாகவே செய்வார்கள். அந்த செய்தி ரகசியமாகவே இருக்கும். அவர்கள் என்ன தவறு செய்தாலும் வெளியே தெரியாது. ஆனால் பௌர்ணமி என்பது சந்திரனுக்கும் சூரியனுக்கும் 180 டிகிரி ஏழாம் இடத்துக்கு ஏழாம் இடமாக அமர்ந்திருப்பார்கள். அந்த பௌர்ணமியில் பிறந்தவர்கள் சிறு தவறு செய்தாலும் கூட வெளியே தெரிந்து விடுமா. அவரே உளறி தான் செய்த தவறை மாட்டிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு அவருடைய பேச்சு அமைந்துவிடும். ஆக அமாவாசை அன்று பிறப்பவர்கள் எதையும் ரகசியம் காப்பார்கள். பௌர்ணமியில் பிறந்தவர்கள் உளர்வாயர்களாகத்தான் கண்டிப்பாக இருப்பார்கள்.